நம்ம யூடியூப் கிரியேட்டர்ஸ் டீம் வந்து நம்ம முகத்தை பார்த்தே ஆகணுங்கிறாங்க. சரின்னு புது ஹெல்மெட் வர வரைக்கும் வெயிட் பண்ணேன். புது ஹெல்மெட் வந்துருச்சு. இதுதான் அந்த அழகிய முகம் பார்த்துங்க. இந்த ஹெல்மெட்டில் மாட்டிக்கிறது தான் மவுண்டு, மொபைல் ஹோல்ட்ரு. அதில் தான் நம்ம வந்து மாட்டி வீடியோ எடுக்கிறது. இன்றைக்கி வந்து எப்படி வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு அன்கட் வீடியோவாக போடுவோம், எந்த கட்டும் இல்லாமல். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அணைக்கரை பாலத்துக்கிட்டே இருக்கோம். அணைக்கரை பாலம் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எப்போ தான்ப்பா முடியும் அப்படின்னு எல்லா மக்களும் வந்து ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை Update போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எப்போ ஒரு Update போட்டாலும் அது வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாக போகாது. அதில் ஏதாவது ஒன்று இருக்கும். ஏன்னா மாதம் மாதம் வந்து ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்கும். புதுசு புதுசாக ஆட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம மொபைல் ஹோல்டரில் வந்து மொபைலை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் எப்படி எடுக்கிறது என்னென்னு நான் தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். ஒன்றும் இல்லை, ஒரு ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் ஒன்று வேணும். அப்புறம் வந்து மொபைல் ஹோல்ட்ரு ஒன்று வந்து அமேசானில் வாங்கிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு நல்ல மொபைலு, விவோ, ஓப்போ அது மாதிரி நல்ல கேமரா மொபைலாக வாங்கிக்க வேண்டியதான். வாங்கிட்டு எடுக்க வேண்டியதான். மொபைல் மட்டும் கொஞ்சம் பில்டு குவாலிட்டி நல்லா தான் வாங்கிக்கிங்க. ஏன்னா கீழே விழுந்துச்சுன்னா ஒன்றும் ஆகிடக்கூடாது. கீழே அதிகமாக உழு உளுந்தது கிடையாது. ஒரு தடவை ரெண்டு தடவை உளுந்துருக்கு. ஆனால் இது மாதிரி ரோட்டில் உழுவல, மண் தரையில் விழுந்துச்சு. அதனால் ஒன்றும் ஆகலை. அதனால் கொஞ்சம் பில்டு குவாலிட்டியில் அந்த இது ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கள்ல, ப்ரொடெக்ஷன் கிளாஸ் எல்லாம் போடுவாங்களா, அது மாதிரி மொபைல் வாங்கிட்டோம்னா பிரச்சனை இருக்காது. இங்கே பாருங்கள், அணைக்கரை பாலத்தை நோக்கி போகிறோம். தம்பி வந்து இங்கே வந்து வழி இல்லைங்கிறாப்புல. ஹெல்மெட்டை கழட்டினா தான் தெரியும் இங்கே வழி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. ஹெல்மெட்டை பார்க்கல அவர், வீடியோ எடுக்கிறவங்க எதுவும் அவர் பார்க்கல. அதனால் வந்து அப்படியே போய்கிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இந்த இடம்லாம் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் எத்தனை தடவையோ நம்ம வந்து வீடியோ எடுத்தாச்சு, காட்டியாச்சு. இப்போ என்ன ஆகிருக்குன்னா, புதுசாக என்ன ஆகிருக்குன்னா, அந்த மரங்கள்லாம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு இருக்காங்க நடுவில். அதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து ஒரு வீடியோ ஒன்று நான் போடணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரொம்ப ஒரு பயங்கரமாக யோசித்து நடுவில் வந்து மருதாணி மரத்தை வச்சு விட்டாங்க. அது ஆடு திங்காது போல இருக்குது. போகிற வரவங்கெல்லாம் யார் யாரெல்லாம் ஃபேமிலியோடு போகிறாங்களோ அவங்கெல்லாம் நிப்பாட்டி மருதாணி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் வாகனங்கள் போயிட்டுருக்கு. அதை ஒரு சிறப்பாக ஒரு நாளைக்கு எடுத்து போட்டு விடுவோம்.
மருதாணி இங்கே தான். ஆனால் அவங்களுக்கு தெரியாது ஹைவேல வந்து நம்ம மக்கள் வந்து மருதாணி பிக்கணும்னு. ஆனால் மருதாணி பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு சிறப்பாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து போன மாதம் எப்படி இருந்துச்சோ அதை விட ஏதாவது இதாக இருக்கா, அதை விட மோசமான மாதிரில இருக்குது. ஒரு சின்ன ஏரியாங்க, அதை வந்து ஏன் தான் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு தெரியல. நமக்கு கிடைத்த தகவல் படி இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மகாமகத்துக்கு தான் ஓப்பன் ஆகும் அப்படின்னு செய்திகள் வருது. அது எப்படின்னு தெரியல, முழுசாக சொல்கிறாங்களா இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி முழு பாலத்தையும் ஓப்பன் பண்ணுற ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாக இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் சரியாக தெரியல, தெரிய வரும். பாருங்க, ஒரு சின்ன இடங்க, ஒரு நூறு மீட்ரு இருக்குன்னு வச்சுங்க. கீழே உள்ள பாலம்லாம் போட்டாங்க, கீழே ஒரு ரெண்டு மூணு வாய்க்கால்லாம் போச்சு, அதுக்கெல்லாம் காங்கிரீட்லாம் போட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இது மேலே தார் சாலைகள் போட வேண்டியதான். தார் சாலை போட்டுட்டா இந்த அணைக்கரை பாலம் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அது மட்டும் அப்படியே பெண்டிங்கில் வச்சுருக்காங்க, ஒன்றும் ஒர்க்கு நடக்கலை. இதை வந்து ஒரு அதிரடியாக போட்டாங்கன்னா ஒரு ஒரு மாதத்துலேயே போட்டுடலாம். இருந்தாலும் ஒன்றும் இன்னும் போடலை. இதுதான் நம்ம அணைக்கரையோட அந்த மெகா பாலம். ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்கும். அந்த பாலம் வந்து முடிஞ்சிருச்சு, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் உள்ள பிட்டுகள் மட்டும்தான் இன்னும் முடியல, மேலே போகக்கூடாது. இங்கே பாருங்கள், இது கார் வருது பாருங்கள். நம்ம வாகன ஓட்டிகள் வந்து அந்த சாலையை வந்து எப்படியாவது இந்த புது சாலைகளில் போயிடணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அது என்ன தான் அங்கங்கே போர்டு வச்சுருந்தாலும் அவங்க வந்து இந்த ரோட்டில் போகிறதுக்கு தான் முழு முயற்சியும் ஈடுபடுறாங்க. ஏன்னா அந்த பழைய ரோடோட நிலமை அது மாதிரி ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் புது ரோடு எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ அதெல்லாம் தேடி தேடி போகிறாங்க. இப்போ வந்து பாலத்துக்கு கீழே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கைப்பிடி சுவர் மேலே பாருங்கள், கைப்பிடி சுவர்லாம் இன்னும் கொஞ்சம் இது பண்ணணும். மேலே வந்து மக்கள் நடக்கிற மாதிரி ஒரு இது இருக்குமா என்னன்னு பாலம் திறந்த பிறகு தான் தெரியும். பாருங்கள், ரெண்டு பாலம் நல்லா கம்பீரமான ரெண்டு பாலங்கள் இருக்குது. வண்டியை நிப்பாட்டிக்குவோம். நிப்பாட்டி அப்படியே ஹெல்மெட்டை கழட்டி ஹெல்மெட்டாலேயே எடுப்போம். பாருங்கள் பாலம் இதெல்லாம் நான் நிறைய தடவை உங்களுக்கு காட்டியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து அந்த மேலே கைப்பிடி சுவர்லாம் இன்னும் கொஞ்சம் கட்டணும். Update இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும்.
யூடியூப்லேருந்து நமக்கு வந்து ரிப்பிட்டேட்டிவ் கண்டென்ட்னு வருது. நம்ம ரிப்பிட்டேட்டிவ் கண்டென்ட்லாம் கிடையாது, Update போட்டுக்கிட்டு தான் இருக்கும். மாதம் மாதம் ஒன்று ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சப்ஸ்கிரைபருக்கு வந்து பயனாக தான் இருக்குது.
ஆ.
இருந்தாலும் ரிப்பிட்டேட்டிவ் கண்டென்ட்னு கொடுத்துட்டாங்க. அதனால தான் முகத்தெல்லாம் காட்டுற மாதிரி ஆயிடுச்சு. இதை நீ தான் வீடியோ பண்ணுறியா என்னன்னு டவுட்டு உங்களுக்கு.
ஆ, சாதாரண செல்லு. ஆ,
அதனால் நம்ம தான் இப்படி தான் வீடியோலாம் எடுக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் அப்படியே முகத்தையும் ஹெல்மெட்டோட காட்டியாச்சு.
இதெல்லாம் செல்லனா மறுபடியும் வந்து எடுப்பேன்.
வருங்காலங்களில் ஹெல்மெட் இல்லாமல் அந்த அழகிய முகத்தை காட்டிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த லாரி பசங்க தான் டவுட்டு கேட்டது. அவங்க தான் என்ன அது வித்தியாசமாக இந்த விக்ரம் படத்தில் வர விஜய் சேதுபதி மாதிரி அண்ணன் ஒரு கெட்டப்பு வந்திருக்காப்லே அப்படின்னு அந்த பசங்க கேட்டாங்க. அதுக்கு தான் விளக்கம் சொன்னேன். ஃபோன் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவுக்கு வந்து விவோ தாங்க நம்பர் ஒன் போல் இருக்குது. அதுக்கப்புறம் ஓப்போ, ரெண்டுமே ஒரே கம்பெனி தான். சாம்சங்லாம் கொஞ்சம் ஹை ரேஞ்சுக்கு போனால் தான் நல்லாயிருக்கும். ஆப்பிள் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் அதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ நம்ம எடுக்கிற வீடியோ வந்து இது வந்து ஒரு ஒன் ஜிபிக்குள்ளே முடிஞ்சிருதுன்னு வச்சுங்க, அது வந்து அஞ்சு ஜிபி ஆகுதுங்களாம். அதனால் வந்து நமக்கு வந்து அது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி கிடையாது. இது அப்படியே இங்கேயே எடுக்கிறோம். அப்படியே யூ கட்டுன்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் வச்சு அங்கேயே சுட சுட எடிட் பண்ணுறோம், அப்படியே அப்லோடு பண்ணுறோம். இந்த வசதி வந்து உங்களுக்கு ஐஃபோனில் இருக்காது. ஏன்னா மெமரியும் கம்மியாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் லேப்டாப் வச்சுருக்கணும், பென்ட்ரைவ் வச்சுக்கணும். அதனால் ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க வேலை. அந்த ஒரு பிட்டு மட்டும் அந்த நூறு மீட்ரு தான். அது எப்படி போட்டுட்ருக்காங்கன்னு பார்ப்போம். நம்மளும் அடுத்தடுத்த Update வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.